தனி மரமானாலும் தனி வழி போனாலும் நீதானே காவல் குருநாயகா. விதிவசமானாலும் பழி வர நேர்ந்தாலும் நீதானே வாழ்வில் துணை நாயகா.
அன்பு சகோதர சகோதரிகளே மற்றும் எல்லா வயதினருக்கும் என்னுடைய இறையருள் கூடிய இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஸ்ரீ ராகதேவி. மீண்டும் என்னுடைய காணொளி மூலம் உங்களை எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சரி, இது போன வாட்டி நான் குருவை தேடிங்கிற இரண்டாம் பாகம் உங்களுக்கு காணொலியாக போட்டிருந்தேன். அதோட தொடர்ச்சி மூன்றாம் பாகம் மற்றும் கடைசி பாகம் தான் இது. ஸோ மற்ற இரண்டு பாகங்களையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பாகம் 1 பாகம் 2 பார்த்துட்டு பாகம் 3 பார்த்தீங்கன்னா தெளிவாக என்ன நடந்தது எல்லாமே உங்களுக்கு புரியும். இந்த குருவை தேடிங்கிறது என்னுடைய சொந்த அனுபவம். நான் குருவை தேடும் போது எனக்கு குரு ஸ்ரீ ராகவேந்திரர் மூலியமாக என்னென்ன அருள் கிடைத்தது அதை பற்றி தான் நான் என்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டிருந்தேன். அதோட மூன்றாவது பாகமாக இந்த பாகம் நான் மந்த்ராலயத்துக்கு சென்ற கதை. அந்த மந்த்ராலயத்தில் எனக்கு நடந்த அற்புதத்தின் கதை, குருவை நேரில் சந்தித்த கதை, இதை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். நீங்களாம் யோசிக்கலாம், பார்க்குறதுக்கு சாதாரண பொண்ணாக இருக்காங்களே, இவங்கக்கிட்ட குரு வந்தாரா அப்படின்னு. ஆனால் வந்தார். இது நான் மட்டும் இல்லை, மந்த்ராலயத்துக்கு நம்பிக்கையோடு போன எல்லா பக்தர்களுக்கும் அவர் கண்டிப்பாக காட்சி கொடுத்திருக்கிறார் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கையும் கூட. ஏன்னா குரு அங்கே இருக்கிறார், அதுதான் நிஜம். எல்லா இடத்துலையும் அவர் இருக்கிறார். மந்த்ராலயத்துக்கு போன அந்த சொர்க்கத்தில், மந்த்ராலயம் என்ற அந்த சொர்க்கத்தில் குரு கண்டிப்பாக இருக்காரு. அவரை நாடி சென்று வந்தவங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை, வெற்றிகரமான வாழ்க்கையை அவர் கொடுத்திருக்கிறார். மீண்டும் இங்கே நான் குறிப்பிட விரும்புவது, வெற்றின்னு நான் சொல்வது பணத்தை அல்ல, ஞானத்தையும் நல் வழியில நம்ம சென்று வெற்றி காண்கிற சின்ன சின்ன வெற்றிகள் கூட இறைவன் கொடுத்தது, குரு கொடுத்ததுங்கிறது தான் நான் நம்புகிறேன். ஏன்னா நான் எப்போதுமே பணத்தையும் இறைவனையும் ஒன்றா ஒப்பிட மாட்டேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பணங்கிறது மனிதனின் கிளர்ச்சி, ஆனால் இறை நம்பிக்கைங்கிறது அது ஒரு உன்னதமான உணர்ச்சி. அது நம்ம இறைவன் மேலே வச்சோன்னா அந்த உணர்வு, அந்த நம்ம அடைகிற அந்த உணர்வு ரொம்ப மேன்மையானது. அது என்னுடைய நம்பிக்கை. ஸோ அங்கே இப்போ மந்த்ராலயத்தில் எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை தான் இந்த காணொலியில், மூன்றாவது காணொலி, இது கடைசி காணொலி, குருவை தேடிங்கிறத தலைப்பில் இதில் நான் பகிர்ந்துக்க போகிறேன்.
ஸோ இதில் இப்போ வந்து சீரடி சாய்நாதரை பற்றி நான் ஒரு சில வார்த்தைகள் இங்கே சொல்லணும். ஏன்னா நான் மந்த்ராலயத்துக்கு போகிறதுக்கு காரணமாக இருந்தவரே அவர் தான். 5-6 வருடங்கள் வந்து நான் வந்து குரு ராகவேந்திராவை தொடர்ந்து வணங்கிட்டு இருந்த போது பல நேரங்களில் நான் வந்து நடந்து செல்லும் வழிகளிலே எனக்கு வந்து ஷீரடி சாய்நாதரோட படம் எங்கே பார்த்தாலும் அவரை பார்ப்பேன். நான் யார் வந்து பேசினாலும் அவரை பற்றி என்கிட்ட பேசுவாங்க. இப்படி போயிட்டு இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் நான் கடைக்கு போகும்போது பார்ப்பேன், எங்கே வேணா ஒரு வீடை தாண்டி போகும்போது அங்கே பார்ப்பேன். அந்த மாதிரி இருந்தது. அப்போது எனக்கு மனசுக்குள்ளே ஏதோ ஒரு ஏன் சீரடி சாய்நாதரை நான் அடிக்கடி பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு தோணுச்சு. அப்போது சரின்ட்டு ஒரு வாட்டி வந்து ஒருத்தர் மூலியமாக வந்து ஒரு சின்ன ஷீரடி பாபாவோட படம் எனக்கு கொடுத்தாரு திடீர்னு. நான் ஏற்கனவே ராகவேந்திரரை வணங்கிட்டு இருந்தேன். அப்போ நான் யோசித்தேன், இன்னொரு குரு படம் கொடுக்குறாங்களே, வணங்கலாமா வேண்டாமா அப்படின்ட்டு. பரவாயில்ல, இவரும் குரு தானே, வேறொரு வடிவத்தில் வராரு போல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வணங்க ஆரம்பித்தேன். வணங்கி எண்ணி ஒரே வாரத்தில் எனக்கு ஒரு கால் வருது. டூர், திருப்பியும் ஒரு டூருக்கு போகிறாங்க, ஷீரடிக்கு போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. அப்போது அந்த டூர் வந்து திரும்பவும் நான் சொல்கிறேன், ரொம்ப கம்மியாக இருந்தது. எனக்கு கிடைச்ச டூர்ஸ் எல்லாம் வந்து போக முடிய அளவுக்கு அந்த ஏன்னா எனக்கு பெரிய வசதி இல்லை, அதனால் போக முடிய அளவுக்கு அந்த கட்டணங்கள் இருந்தனால நான் கிளம்பிடுவேன். ஸோ ஷீரடி ஒரு வாரமும் 2 வாரமும் தான் அவரை வணங்கி ஷீரடி சாய்நாதரை. அப்போ நான் யோசித்தேன், இவரை 2 வாரம் வணங்கி உடனே ஷீரடிக்கு கூப்பிட்டுட்டாரு, 5-6 வருஷமாக வணங்குற என்னோட குரு ராகவேந்திரர் இன்னும் கூப்பிடாமலே இருக்காரு, அவரோட மந்திராலயத்துக்கு போகவே முடியாமல் இருக்கே அப்படிங்கிற ஒரு மனக்கவலை எனக்கு இருந்துச்சு. அப்போது அந்த டூருக்கு நான் ஓகே வரேன்னு சொல்லிட்டு, ஷீரடியோட டூருக்கு வரேன்னு சொல்லிட்டு சாய்நாதர்கிட்ட போய் நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், அவர்கிட்ட முறையிடுறேன். உங்களை 2 வாரம் தான் நான் வணங்கினேன், அதுக்குள்ளேயும் ஷீரடிக்கு நீங்கள் கூப்பிட்டு போகிறீங்க, ஆனால் 5-6 வருஷமாக நான் வணங்கின குரு ராகவேந்திரர் மந்திராலயத்துக்கு போகணுன்னு நான் ஆசைப்படுறேனே, அது இன்னமும் எனக்கு கை கூடாமல் இருக்கே ஏன் அப்படின்னு ஒரு கேள்வியை ஷீரடி சாய்நாதர் முன்னாடி வச்சேன். மறுநாள் அதே டூர் செய்கிறவங்க எனக்கு ஃபோன் அடித்து சொல்கிறாங்க, நம்ம இன்னொரு கோயிலும் ஆட் பண்ணுறோம், மந்திராலயத்துக்கும் போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்மளும் ஏற்றுக்கிட்டோம். ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, எப்படி இது சாத்தியமானுச்சு அப்படின்ட்டு. ஷீரடி சாய்நாதர் மூலியமாக அந்த குரு இந்த குருவை பார்க்கறதுக்கு என்னை அழைச்சிட்டு போனார். ஸோ இப்படி தான் வந்து மந்திராலயத்துக்கு நான் போனேன், மந்திராலயத்துக்கு. ஸோ ஒரே வருஷத்தில் 2 முறை மந்திராலயத்துக்கும் ஷீரடிக்கும் நான் போயிட்டு வந்தேன். சரி, இப்போ வந்து மந்திராலயத்துக்கு போன கதையை பற்றி நம்ம பேசுவோம். மந்திராலயம் இன்னமும் அந்த இடத்துல வந்து நான் சென்றது மறக்க முடியாத நினைவாக இருக்குது. காரணம், மந்திராலயங்கிறது வந்து எனக்கு அங்கே நான் போனதோடு எனக்கு ஒரு சொர்க்கம் மாதிரி தோணுச்சு. எத்தனை பேருக்கு அது அப்படி தோணிருக்கும் எனக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக வந்து அந்த இடத்த மிதித்த எல்லாருக்குமே அப்படி தான் ஃபீல் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். நாங்கள் வந்து மந்திராலயத்து பக்கத்திலே வந்து ஒரு இடத்துல தங்கியிருந்தோம். காலையில் வந்து அங்கே சுப்பிரபாதம் ஒலிச்சு அலாம் கூட வச்சுருந்தோம். ஆனால் அந்த அலாமையும் தாண்டி விடிய காலையில் அந்த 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 அற்புதமான சுப்பிரபாதம் ஒலியை கேட்டு தான் நாங்கள் வந்து எழுந்தோம். ஸோ காலையில் எழுந்ததோடு எங்களோட காலை கடனெல்லாம் முடிச்சுட்டு மந்திராலயம்குள்ளே போகிறோம். இந்த மந்திராலயத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து டூர் மூலியமாக போனனால கொஞ்சம் எங்களுக்கு வந்து டூர் கூட வந்த விஷயங்களில் கொஞ்சம் மன வருத்தங்கள் இருந்துச்சு, ஒத்து போக முடியாமல். அதாவது அவங்க செஞ்சிருக்கிற டைமிங் பிரகாரம் நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் அதிகம் ஈடுபாடு செய்ய முடியாத வகையில் இருந்தது. அப்போ நம்ம என்ன செஞ்சோம், சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு நானும் என் தங்கையும் வந்து சரி நீ எங்களுக்கு ஒரு டைம் கொடுங்க, நாங்கள் வந்து தனியாக போய் மந்திராலயத்தை இது பண்ணிவிட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். ஸோ அப்படி இருக்கும்போது சரின்னு அங்கே போயிட்டோம், எல்லாரும் போயிட்டோம். அவங்க எல்லாருமே குரூப் தனியாக, நம்ம ரெண்டு பேரும் தனியாக அப்படி வந்துட்டோம். ஸோ நானும் என் தங்கையும் முதல்ல வந்து அந்த மந்திராலயத்துக்குள்ளே ஸ்டெப் பண்ணி உள்ளே போனதோடயே உள்ளுக்கு ஆஞ்சநேயர் சன்னிதானம் இருந்தது. அங்கே போனோம். அங்கே போனதோடயே என்னன்னு தெரியல, அவ்வளோ கூட்டம் இருந்தது. ஆனால் அந்த குருக்கள் திடீர்னு எங்களை கூப்பிட்டார். எங்களை கூப்பிட்டு அவர் கையில் இருந்த அந்த தீபாராதனை எங்கள் கையில் கொடுத்து தீபாராதனையை காட்டுங்க அப்படின்னு சொன்னார். அவர் வந்து அவரோட மொழியில் சொல்கிறாரு. ஸோ எங்களுக்கு புரிஞ்சுது. ரொம்பவே ஷாக் ஆகிட்டு, இப்போ தானே வரோம், அதுக்குள்ளேயே நம்மக்கிட்ட கொடுத்து சரி இது கடவுள் கொடுத்த ஆசீர்வாதம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தீபாராதனையை காட்டிட்டு ஸோ வணங்கிட்டு நம்மளும் உள்ளே போகிறோம். அந்த நேரத்தில் வந்து மந்திராலயத்தில் தனியே நானும் என் தங்கையும் வந்து நின்று கொண்டு இருந்தோம். எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. குருவை நினைத்த மறுகணமே எங்களுக்கு வந்து வழிகாட்டுறதுக்கு ஒரு போலீஸ் அதிகாரி வந்தார். அவரோட பேர் கூட பெருமாள், பெருமாள் என்ற பெயரோடு அவர் வந்து எங்களுக்கு தானே முன் வந்து வழிகாட்ட வந்தார். அவர் மூலியமாக வந்து ராகவேந்திரர் ஜீவசமாதி அருகில் நின்று அவர் வணங்குறதுக்கும், அதே நேரத்தில் அந்த அபிஷேக ஆராதனை பால் பழங்கள் அனைத்தையும் எங்களுக்கு அந்த அதிகாரி பெற்று தந்தார். அது ரொம்ப சுவையாக இருந்துச்சு. அன்னைக்குன்னு பார்த்து எங்களுக்கு வந்து காலையில் நாங்கள் ஒன்றும் பசியாரில் வேற. ஸோ இந்த பிரசாதம்லாம் கிடைச்சதே ஒரு குருவே எங்களுக்கு பசி ஆத்துறதுக்கு கொடுத்த மாதிரி இருந்தது. எல்லாமே குரு செயல்னு நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். அங்கே ஒரு நாள் ரெண்டு நாள் தான் தங்குற மாதிரி இருந்தது. மறுநாள் வந்து சாயந்தரம் மாதிரி கிளம்புற மாதிரி இருந்தது. ஸோ சரின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கடவுள் புண்ணியத்தில் வந்து நாங்கள் தங்கின இடத்துல வந்து அஞ்சு அண்ணன்னு ஒருத்தர் இருந்தார். அந்த ஹோட்டல் வச்சு நடத்துகிறவர். அவர் வந்து எங்களுக்கு ரொம்ப உதவி பண்ணார். ராத்திரி, ஏன்னா நான் விடிஞ்சதோடு வந்து மந்திராலயத்தில் வந்து அங்க பிரதட்சணம் பண்ணணுன்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டேன். முதல் வாட்டி பண்ணுறேன், அதை குருவுக்கு செய்வோம், குருவோட மந்திராலய அந்த சன்னிதானத்தில் என் அங்கம் புரண்டு வந்தா செய்த பாவங்களாவது நீங்குமே அப்படின்ட்டு ஏதோ ஒரு மனசுல தோணுச்சு. ஏதேனும் தெரிஞ்சோ தெரியாமலோ முற்பிறவியோ இல்லை இப்பிறவியிலோ நான் ஏதேனும் தவறுகளோ பாவங்களோ செய்திருந்தால் குருக்கிட்டேயே மன்னிப்பு கேட்போமே அப்படின்னு தோணுச்சு. ஸோ அங்க பிரதட்சணம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருந்தேன். ஆனால் டைம் வந்து கம்மியாக இருந்தனால அந்த அண்ணன்ட்ட கேட்கும்போது அந்த அண்ணன் சொன்னார், அம்மா அங்க பிரதட்சணம்லாம் காலையில் விடிய காலையில் பண்ணிடணும், இல்லைன்னா நீங்கள் வந்து அப்புறம் கிளம்புறது கஷ்டமாயிரும் அப்படின்னு சொன்னார். அந்த இரவு வந்து அந்த அண்ணன் வந்து எங்களுக்கு காலையில் இப்போ எங்களோட அங்க பிரதட்சணம் செய்யறதுக்கு எங்கே போய் நீராடிட்டு, நதியில் நீராடிட்டு அதுக்கப்புறம் வந்து மாஞ்சால அம்மன் சன்னதி இருந்தது. அந்த சன்னதி எல்லாத்தையுமே அவர் வந்து சுற்றி காட்டினார். ஸோ காலையில் எங்களுக்கு தெரியணும் இல்லையா, எப்படி எங்கே போய் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் அந்த அண்ணன் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. மேலும் வந்து அவர் வந்து இந்த மாஞ்சால அம்மனை வணங்கிட்டு தான் வந்து குருவை தரிசிக்கணும், குருவுக்கு எதுவும் செய்யணுங்கிறதையும் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. அது ஏற்கனவே எங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கூட அந்த அண்ணன் விவரமாக எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு, இன்னும் விவரமாக சொல்லி கொடுத்தாரு. அப்போ நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். பின்பு வந்து அந்த இரவு வந்து சிறிது நேரம் வந்து நாங்கள் வந்து ஓய்வு எடுத்துட்டு விடிய காலையில் மிக மிக சீக்கிரமாக எழுந்து காலையில் வந்து காலை கடனெல்லாம் முடிச்சுட்டு எப்படியும் நாங்கள் டூர் குரூப்போட மீண்டும் கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி அங்க பிரதட்சணம் குருவுக்கு செஞ்சிடணும் அப்படிங்கிற வைராக்கியத்தோட மந்திராலயத்துக்கு மீண்டும் காலையில் போகிறோம். அங்கே போனதோட துங்கபத்ரா நதியில் நீராடிட்டு மாஞ்சால அம்மன் ஆலயத்தை நோக்கி போனோம். மாஞ்சால அம்மன் ஆலயம் வந்து இன்னும் திறக்கலை. நாங்கள் வந்து ஒரு விடிய காலைக்கும் இன்னும் ஏர்லியாக போனனால திறக்கலை. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படி இருக்கும் நான் நினைக்கிறேன் திறக்கிறதுக்கு. ஸோ கோயில் திறக்காதனால நாங்கள் வந்து வெளியே இருந்து வணங்க வேண்டிய சூழல். ஏன்னா டைம் எங்களுக்கு இல்லாதனால எப்படியும் அங்க பிரதட்சணம் பண்ணி ஆகணும். குருவுக்கு அதை செய்யறதுக்கு முன்னே மாஞ்சால அம்மனை வணங்கியும் ஆகணும். அதனால இங்கே உன்னுடைய கதவை சாத்தியிருந்தா கூட இங்கே நின்று நான் உன்னை வேண்டிக்கிட்டு குருவை வந்து குருவுக்கு அங்க பிரதட்சணம் செய்யறதுக்கு போகிறேன் கோயில் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு விழுந்து எழுந்தேன். கதவு திறந்தது.
அம்மனோட கதவை திறந்தது, அம்மனோட தரிசனமும் கிடைத்தது. வணங்கிட்டு உள்ளே போனோம். நான் வந்து இந்த கதையை வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்கிறேன். இடையில நிறைய அற்புதங்கள் நடந்தது. ஏன்னா நான் ரொம்ப ட்ராக் பண்ண வேணான்னு ஏன்னா அதை அனுபவிச்சா அது வேற இல்லையா. முக்கியமாக என்ன நடந்தது அதை பற்றி நான் கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். சரின்னு சொல்லிட்டு அங்க பிரதட்சணம் செய்யறதுக்கு உள்ளே போயிட்டோம். ஸோ நான் அங்க பிரதட்சணம் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஐயனை நினச்சிக்கிட்டே சுற்றி சுற்றி வரேன். ஒரு சுத்து, ரெண்டு சுத்து, மூணாவது சுற்றுல முடிச்சதோடையே ஒரு வயது முதிர்ந்தவர், ரொம்ப கலையோடு இருந்தார். நான் எங்கள் வீட்டில் வச்சிருக்கிற ராகவேந்திரர் படம் ஒன்று இருந்தது. எனக்கு என் பிறந்த நாளைக்கு ஒருத்தர் கொடுத்தது. அந்த படத்தில் இருக்கிற ராகவேந்திரரை போலவே ஒரு உருவம். அந்த உருவம் நான் வந்து அங்க பிரதட்சணம் செஞ்சு முடிச்சதோடு எழுந்திருக்கிறேன். நான் அவரை தான் பார்க்குறேன். நான் எழுந்திருக்கிறேன், அவர் நிற்கிறாரு என் கண்ணுக்கு எதுக்க. அவருக்கு பின்னால் சூரிய ஒளி உதிக்குது. இந்த காட்சியை நீங்கள் இமேஜின் பண்ணி பார்த்தா எப்படி இருக்கு? எனக்கு நேரில் பார்த்தேன், எனக்கு எப்படி இருந்திருக்கும். அப்படி ஒரு அந்த அந்த சூரிய ஒளிக்கும் அவர் நிற்கிற அந்த தோரணைக்கும் மெய் செலுத்து போனேன். அப்புறம் தமிழில் பேசினார் எங்ககிட்ட. அம்மா ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கீங்க போல இருக்கு அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், தமிழ் பேசுகிறீங்களா அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், நான் தமிழ் பேசுவேன், இங்கிலீஷ் பேசுவேன், எல்லாம் பேசுவேம்மா அப்படின்னாரு. அப்படின்னு சொன்னவர் திடீர்னு அவர் கையில் அச்சதை இருந்தது. அந்த அச்சதையை என் தலையில் போட்டு, இங்கே வந்துட்டீங்களே, இனிமேல் உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும்னு ஆசீர்வாதம் பண்ணார். அப்புறம் சொன்னார், நீங்கள் வந்து எதை நினச்சி வந்தீங்களோ அந்த காரியம் கை கூடிரும், நல்லபடி போங்க, எல்லாமே நீ நல்லதாக நடக்கும் அப்படின்னு ஒரு ஆசீர்வாதத்தை செஞ்சார். ஷார்ட்டாக தான் பேசினார், கொஞ்சமாக தான் பேசினார். அதுக்கப்புறம் நானும் சரி சாமி அப்படின்னு சொல்லிட்டு நானும் தங்கச்சி முன்னாடி நடந்து போயிட்டோம். நடந்து போயிட்டு பின்னாடி திரும்பி பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பார்க்குறோம், வந்தவரை காணோம், அறவே காணோம். அப்போ யோசிச்சு பாருங்க, வந்தது யார்? குரு ராகவேந்திரர் தானே. ஏன்னா அந்த முகம் அப்படியே குரு ராகவேந்திரர் போலவே அவ்வளோ தேஜஸ் இருந்தது அந்த முகத்துல. இன்னமும் ஞாபகம் இருக்கு. அப்படி ஒரு அனுபவம் எனக்கு மந்த்ராலயத்தில் கிடைச்சது. அதுக்கப்புறம் வந்து நம்ம நவபிருந்தாவனம் போகணும்ட்டு சொல்லிட்டு கிளம்புனோம். அங்கே போகும்போது அங்கே அந்த கிராமத்தில் இருந்த குழந்தைகள் எல்லாரையும் சந்தித்தோம். அதோட படங்கள் தான் நீங்கள் இப்போ காணொலியில் பார்க்குறது. இந்த குழந்தைகளெல்லாம் பார்த்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்கிறத வச்சு எப்படி சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நான் கற்றுக்கிட்டேன்.
ரொம்ப அழகான குழந்தைகள். ஏன்னா வந்து அவங்களுக்கு பணம் கொடுக்குறோன்னு சொன்னபோது பணம் வேணாம், பிஸ்கெட் இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் 2 வாட்டி அங்கே போனனால முதல் வாட்டி போகும்போது புரிஞ்சுக்கிட்டோம். இரண்டாவது தடவை போகும்போது குழந்தைங்களுக்கு பிஸ்கெட் வாங்கிட்டு போனோம். அதே நேரத்தில் குழந்தைங்களுக்கு சில ஆடைகள்லாம் எடுத்துகிட்டு போனோம், கொடுக்கறதுக்கு கொடுத்தோம். சந்தோஷப்பட்டாங்க. அந்த இடத்துல அவங்கெல்லாம் இருக்கிறதுக்கு என்ன புண்ணியம் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. சிம்பிளாக வாழ்கிறாங்க, அதுலேயும் சந்தோஷமாக வாழ்கிறாங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதில் நிறைய விஷயங்களும் நான் கற்றுக்கிட்டேன். அதையும் தாண்டி நவபிருந்தாவனுக்கு போகும்போது நிறைய தெய்வீக அனுபவங்கள்லாம் கிடச்சிது. இங்கே வந்து நான் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு வந்து 3 வயசுலேருந்து ஆஸ்மா இருந்துச்சு. அப்போது வந்து 3 வயதில் எனக்கு ஆஸ்மா வந்து, அப்புறம் 13 வயது, 21 வயது, இந்த மாதிரிலாம் நிறைய கஷ்டம், அந்த மூச்சு திணறல்னால கஷ்டப்பட்டிருக்கேன். நான் மந்த்ராலயம் சென்ற அந்த வருடம் துங்கா நதியில் நீராடிட்டு வந்த எனக்கு இந்த ஆஸ்மா எங்கே போணுச்சுன்னு எனக்கே தெரியல. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரே வருஷத்தில் நான் வந்து 2 முறை மந்த்ராலயத்துக்கு போயிட்டு வந்தேன். இப்போ அமர்ந்து நான் யோசித்தா கூட அப்போ எப்படி போனேன்னு எனக்கே தெரியல. ஏன்னா வந்து நான் சொன்னது மாதிரி நான் வந்து பெரிய வசதி வாய்ப்பு நிறைந்த குடும்பத்துலேருந்து வரல. வேலை பார்த்துட்டு இருந்தேன், அந்த பணத்தில் தான் போனது. அப்போது ஒரே வருஷத்தில் எப்படி நான் போனேன் இன்னி வரைக்கும் எனக்கு தெரியல. அது எப்படி அமைஞ்சதுன்னு தெரியல. ஸோ முதல் வாட்டி போகும்போது குருவை வந்து அங்கே பிரதட்சணம் செய்யும் போது குருவை நேரில் பார்த்தது, அந்த அனுபவங்கள் ஏற்பட்டது. இரண்டாம் முறை நான் கிளம்பி போகும்போது எந்த ஒரு ஏற்பாடுமே இல்லாமல் அங்கே எங்களுக்கு குருவின் சன்னிதானத்துக்குள்ளே சென்று அவருடைய பிருந்தாவன ஜீவசமாதிக்கு பக்கத்திலே உட்கார்ற பாக்கியம் கிடைத்தது எங்களுக்கு. ஆனால் போகிறதுக்கு முன்னே அவர் வந்து சொன்னார், மஞ்சள் புடவை கட்டணும், அந்த அவருடைய ஜீவசமாதிக்கு முன்னால் நேரடியாக உட்காரக்கூடாது, சைட்டில் கொஞ்சம் உட்காரணும், இல்லைன்னா வந்து அந்த அனல் வந்து சில பேருக்கு வந்து எடுத்துக்க முடியாது, இப்படிலாம் நிறையா சொன்னார் அவர். ஆனால் அது திடீர்னு அமைஞ்சது. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இப்படி ஒரு பாக்கியமா எங்களுக்கெல்லாம் அப்படின்ட்டு. ஸோ அது ஒரு அனுபவம் கிடைச்சது. அங்கே போய் அமர்ந்துட்டு நான் தான் சொல்கிறேன், நம்மளாம் வந்து கடவுளை பார்த்தா இது கேட்கணும் அது கேட்கணும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு லிஸ்ட்டே வச்சுருப்போம். ஆனால் உண்மையிலே கடவுளை பார்க்குற வாய்ப்போ இல்லை கடவுளுக்கு அருகாமையில் நம்ம போய் அமர்ற அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம மனசில் உண்மையான பக்தி, கடவுள்கிட்ட அன்பு மட்டுமே இருந்தால் அங்கே போய் அமர்ந்தோடனே நம்ம ஊமையாயிரும், கண்ணிலேருந்து கண்ணீர் தான் வருது. அந்த நிலை தான் எனக்கும் இருந்தது. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நான் எதுவுமே அவர்கிட்ட கேட்கல. அங்கே அமர்ந்து அவருடைய அந்த அந்த ஜீவ சமாதி அங்கே அந்த இடத்துல அவர் இருந்ததை மட்டுமே நான் உணர்ந்தேன். இப்போ சொல்லும் போதும் எனக்கு மெய் சிலுக்குது. அப்படி ஒரு அனுபவம் கிடைத்தது.
ஸோ நான் 2 முறை போன போதும் ஒரு முறை நேரில் அவரை பார்த்தது, 2வது முறை அவருடைய ஜீவசமாதிக்கு அருகாமையில் அமர்ந்து அவருடைய அந்த சக்தியை ஆத்ம ரீதியாக என்னால் உணர முடிந்தது. அந்த பாக்கியத்தை கொடுத்த குரு ராகவேந்திரருக்கு இந்த நொடி வரையில் நான் நன்றி சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அப்படி ஒரு குரு அவர். பிறப்பால பிராமணர்கள் கிடையாது. ஸோ எங்களுக்கெல்லாம் முறைப்படி எதுவுமே வணங்க தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எங்களுக்கும் தேடி வந்து அருள் புரிந்த மகா குரு அவர். இந்த நிமிஷம் வரைக்கும் அவர்கிட்ட எதா இருந்தாலும் என்னால் பேச முடியும். தகப்பனை போல் தாயை போல் அவருடைய அரவணைப்பை இன்னமும் என்னால் உணர முடியுதுங்கிறது தான் நான் சொல்ல விரும்புகிறேன். அது மட்டும் இல்லை, மந்திராலயத்துக்கு போகும்போது எனக்கு வந்து கொஞ்சம் வீடு அப்ளிகேஷன் பிரச்சனைலாம் இருந்தது. மந்திராலயம் ஷீரடிக்கெலாம் போயிட்டு வந்தேன். உடனே எனக்கு லெட்டர் பாக்ஸில் லெட்டர் வந்திருந்தது, கடிதம் வந்திருந்தது, நீங்கள் வந்து உங்கள் வீடை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதான் சொல்கிறேனே, இது வந்து பணத்தாலேயோ இதெல்லாம் நடக்கலை. இது வந்து ஒரு காரியம், அது நடக்கணும். அது தடையாக இருந்தது, குருவின் அருள் கிடைத்தது, நடந்தது. ஒரு நோய் இருந்தது, குருவின் அருள் கிடைத்தது, அது குணமடைந்தது. இந்த மாதிரி தான் நம்ம வந்து வெற்றிகளை பார்க்கணுமே தவிர, மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், கூரையிலிருந்து பணம் கொட்டுனாதான் கடவுள் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை முதல்ல நம்ம எல்லாரும் அறுத்து எடுக்கணும். ஏன்னா வந்து நிறையா இந்த கலியுகத்தில் வந்து நிறையா பேர் நிறைய விஷயங்களை அந்த மாதிரி தான் நமக்கு திணிக்கிறாங்க. பணம் இருந்தால் தான் கடவுள் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி. அப்படி கிடையாது. ஏதோ ஒரு வழியில கூட அவர் நடத்தி கொடுத்துருவார். அந்த வெற்றியை பாருங்க. இத்தோட குரு ராகவேந்திரர் என்னுடைய வாழ்க்கையில செய்த அற்புதங்களுடைய சுருக்கமான காணொளி, சுருக்கம் என்று 3 பாகங்கள் வந்துருச்சு. இதை விட சுருக்கமாக எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அதனால என்னோட அனுபவங்களை உங்க கூட பகிர்ந்து கொண்டேன். மேலும் வந்து குருவோட ஆசீர்வாதம் குருவை நம்புற எல்லாருக்கும், ராகவேந்திரர் நம்புற எல்லாருக்கும் கிடைக்கணும், கிடைக்கும். அப்படி குருவை தேடுறவங்களுக்கும் மற்ற குருமார்கள் வழிகாட்டணும் அப்படிங்கிறது தான் என்னோட பிரார்த்தனை. இதோட இந்த காணொளி குருவை தேடிங்கிற காணொளியோட தொடர முடிச்சுக்கிறேன். அடுத்து வேறொரு தலைப்பில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். Please subscribe to support my channel. Thank you.